அவங்க ஒரு கண்ட்ரோலாவே இல்லன்றாங்க சார். அதுதான் சார் பிரச்சனை.
மக்கள் ஒரு தலைவர் மேல அப்படிதான் சார் இருப்பான். நீங்க அவனெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. நான் மறுபடியும் சொல்றேன், என்ன நடந்துச்சு சொல்லுங்க சார்.
என்ன வேணா என்ன வேணா
எகிரி குதிச்சது தப்பா? என்ன நடந்துச்சு? யாரோ நாலு பேர் செத்து போயிட்ட மாதிரி பேசுனீங்க.
சார், ஓ, இப்ப சாகுல் கூட்டத்துல விதிப்படணுமா?
நான் கேக்குறேன், நீங்க சொல்றது அப்படி இருக்கு. இல்ல, நீங்க அப்படி சொல்றீங்க.
இல்ல, அந்த இடத்துல நகர்ந்துருமோன்னு பயமா இருக்கு. இந்த கூட்டத்துல பார்த்தா நடந்துருமோன்னு பயமா இருக்கு அடுத்த கூட்டத்துல.
நடக்கல, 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 நடந்தா பேசுவேன். நிதி ஆனந்த் சொல்றாரு, எங்க போனாரு சொன்னார்ல. அப்ப காவல்துறையோட வேலை என்ன? என்ன பண்ணோம் காவல்துறை? ஏமா கிளம்புங்க, நிக்காதீங்க, நீங்களாம் போங்க அப்படின்னு ஒரு 10 பேரை துரத்தி விட்டானா ஆட்டோமேட்டிக்கா கூட கலைஞ்சிருக்குமா? இந்த பிரச்சனை இருக்காதா? நீங்க ஒண்ணுமே பண்ணலையே சார்.
எங்கடா உங்க லீடர்?
ஆ, சொக்கைய விட தான் சொல்லுவேன். என்ன கேட்டீங்க?
உங்க லீடர் எங்க?
அவனை பத்தி பேசாதீங்க போலீஸ்கார்.
ஏன்டா?
அவன் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணா?
இப்படி திரும்பி அப்படியே ஓட்டான் சார்.
ஆ.
நம்ம குழந்தைங்க. நான் வந்து ஒரு நாள் அவங்கள தற்குறின்னு சொல்லவே மாட்டேன். அவங்க தலைவர்கள் வேணா தற்குறிகளா இருக்கலாம். அந்த பசங்களை வந்து கண்டிப்பா அப்படி சொல்ல, அவங்க நம்ம குழந்தைங்க, அவங்கள வந்து நம்ம காப்பாற்றணும், அவங்கள வழி நடத்தணும். அப்படிதான் இருப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க சின்ன வயசுல இருக்க நீங்கள் சொன்னதை ஒத்துக்குவாங்களா? ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா, இந்த சிப்ஸை சாப்பிடாத, இந்த நூடுல்ஸை சாப்பிடாத அப்படின்னு சொல்லி பாருங்க. அவங்க உங்ககிட்ட ஆர்கியூ பண்றது, அவங்கள ஐநா சபைக்கே அனுப்பலாம் இல்லையா? அவ்வளவு வாதம் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர், அவருக்கு அவர் மேலே ஒரு பழி வந்துருச்சு, அவங்க அப்படிதானே பேசுவாங்க. அதில் இன்னொன்று இருக்கு, இந்த பாதிக்கப்படாம மாதிரி பேசுகிறாங்க பாருங்க, அதில் பெண்கள் அதிகம்.